NRI யூஸ் பண்ணக்கூடிய அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அமௌண்ட்டுடைய சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி மூணு பர்சன்ட் வரலும் இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறதா RBI ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ NRI அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஸோ இந்தியர்களா இருந்து அவங்க வெளிநாடுகளில் போய் வேலை செஞ்சு அங்கிருந்து அமௌண்ட் வந்து சம்பாதிக்கிறவங்க. ஸோ இவங்க வந்து இந்தியாவில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். அக்கௌண்ட் வச்சு அவங்க அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணலாம். அது வந்து கரன்சியாக இருக்கலாம், இல்லை ரூபாயாக இருக்கலாம், எந்த விதத்தில் வேணாலும் அவங்க இந்த NRI அக்கௌண்ட்ல வந்துட்டு அமௌண்ட் டெபாசிட் பண்ணலாம். ஸோ அந்த வகையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் வரலும் அவங்க கணக்கிடும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட் வரலுமே டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, சதவீதம் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி RBI ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எந்தெந்த வகையில இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, இந்த திடீர்னு இன்க்ரீஸ் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பத்தியுமே பார்க்க போறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் டு டிசம்பர் வரலும் பார்த்ததுல நாற்பது நாற்பத்தி மூணு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அப்போ இதே டைம்ல, அதாவது ஏப்ரல் டு டிசம்பர்ல இருபத்தி மூணாவது வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப டவுனா தான் இருந்தது. ஸோ இந்த ஏப்ரல்ல இருந்து டிசம்பருக்குள்ள எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, அதாவது நாற்பத்தி மூணு பர்சன்ட். அதுவே அமௌண்ட், அதாவது கரன்சி டாலர் மதிப்புல பார்க்கும்போது பதிமூணு புள்ளி முப்பத்தி மூணு பில்லியன் வரலுமே டாலர் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரியுமே தெரிவிச்சிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது புள்ளி முப்பத்தி மூணு பில்லியனா இருந்தது. இப்போ வந்து பதிமூணு பில்லியனா மாறி இருக்கு அப்படின்னும் இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. ஓவராலா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல NRI அக்கௌண்ட்டுக்கு மட்டும் வந் வரக்கூடிய டெபாசிட் அமௌண்ட் அப்படின்றது நூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது பில்லியனா வந்துட்டு இருந்தது. ஸோ இதுல இருந்து இப்போ வந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட் வரலும் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. NRI அக்கௌண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதுல எஃப்சிஎன்ஆர், nre, nro இவங்க எல்லாருமே வந்துட்டு டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை தான் நம்ம ஓவராலாக கால்குலேட் பண்ணி சொல்லுவோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இவங்க ஒவ்வொன்றும் எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்காங்க, இதில் யார் அதிகமாக இருக்காங்க, அப்போலேருந்து இப்போ வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்றதையும் பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எஃப்சிஎன்ஆர் இவங்க வந்து தான் அதிகமாக டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே ஒரு தரவுகள் சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பார்க்கும்போது ஆறு புள்ளி நாற்பத்தி ஆறு பில்லியன் வரலுமே டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது மூணு புள்ளி நாற்பத்தி மூணு மில்லியன் ஒரு டாலரும் இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இது ரெண்டு மடங்கு அதிகரிச்சிருக்கு, இவங்க தான் அதிகமான ஒரு டெபாசிட்டர்ஸா இருந்திருக்காங்க அப்படின்றதுமே அந்த RBI அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த எஃப்சிஎன்ஆர் ஓவராலா இருக்கக்கூடிய நிலுவை தொகை இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு புள்ளி பத்தொன்பது பில்லியன் டாலராகவும் அதிகரிச்சிருக்கிறதாகவும் அந்த R B I அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரியே N R E, N R O அப்படின்னு பார்க்கும்போது N R I deposit பண்ணியிருக்கிற அமௌண்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுல அப்படின்னு பார்க்கும்போது மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர் வந்துட்டு டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்னு பில்லியன் டாலரா வந்து இருந்திருக்கு. இதுவே நிலுவை தொகையில டெபாசிட் எல்லாமே பண்ணதுல நிலுவையா எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு பில்லியனாகவும் இருந்திருக்கு. அதுவே இந்த N R I டெபாசிட்ல நிலுவையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஏழு பில்லியன் டாலர் வரலுமே இருந்திருக்கு. அடுத்ததா N R O depositors அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்னா மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு பில்லியன் டாலரா இருந்திருக்கு. மேலும் N R I டெபாசிட்டர்ஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலுவையில இருக்கக்கூடிய டெபாசிட்னு பார்க்கும்போது முப்பது புள்ளி ஜீரோ நாலு பில்லியன் டாலர் வரலுமே இருந்திருக்கு. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் வரலுமே இந்த டெபாசிட் அப்படின்றது வந்துட்டு அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பர்சன்ட் வரலுமே அதிகரிச்சிருக்கிறது. திடீர்னு இந்த ஒரு அதிகரிப்பிற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது R B I சமீபத்துல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரிசர்வ் வங்கி டெபாசிட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ அதனால அங்க இருக்கக்கூடிய, அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் எல்லாருமே ஸோ நமக்கு வந்து வட்டி அதிகமாக கிடைக்குது, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஸோ நம்ம அக்கௌண்ட்ல அமௌண்ட் வந்துட்டு டெபாசிட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட்ல வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு டெபாசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் வந்துட்டு இந்த பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. R B I ஏன் இந்த ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடுகளுடைய வர்த்தகத்தை ஈ ஈர்க்கணும், வெளிநாட்டுல இருந்து வர்த்தகத்தை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காகவும் ரூபாயுடைய மதிப்பை கொஞ்சம் அதிகரிக்கணும், பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவுமே இந்த வட்டி விகிதத்தை அதிகரிச்சு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஸோ அது இப்போ லாபத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா நாற்பத்தி மூணு பர்சன்ட் ஒரு இன்க்ரீஸ் ஆகியிருக்கு அப்படின்றதையுமே நம்ம இங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. இது தொடர்பாக தான் R B I அந்த அறிக்கையிலையும் வெளியிட்டிருந்தாங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுட்டு இருக்கீங்களா? இப்படி கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை எங்க சேமிக்கிறது, எப்படி சேமிக்கிறது, எங்க சொத்து வாங்கினா கரெக்டா இருக்கும்னு, டாக்ஸை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னு குழப்பத்திலே இருக்கக்கூடிய என்ஆர்ஐயா நீங்க? உங்க சந்தேகங்களை தீர்க்கிறதுக்காக தான் E T Tamil எக்ஸ்க்ளூசிவான நிறைய கண்டென்ட்ஸ் எடுத்துட்டு வர போறாங்க. இதை மிஸ் பண்ணாம நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.